பரபிரம்ம மூர்த்தியா இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா, வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாமல் இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா எங்க இருந்தார் அப்படின்னா, சாட்சாத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய அந்த சுவாமி, அகில உலகத்துக்குமெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய அந்த சுவாமி லலிதா பரமேஸ்வருடைய ஹிருதயத்துக்குள்ள இருந்தாராம். பல கோடி அண்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரம்மாக்களும் விஷ்ணுக்களும், பிரம்மாக்களும் விஷ்ணுக்களும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு அண்டங்கள்லையும் தனித்தனியா தெய்வங்கள் உண்டாம். இந்த உலகத்துக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அண்டத்துக்கும் பிரம்மா உண்டு, விஷ்ணு உண்டு, சிவன் உண்டு. அவர்கள் எல்லாரும் கூடி லலிதா பரமேஸ்வரியை பிரார்த்தனை பண்ணாலாம், உன்னோட உண்மையான சொரூபத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்படி தேவியை பிரார்த்தனை பண்ணின போது தேவியோட ஹிருதயத்துக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, 1,00,000 கோடி இதழ் கொண்ட தாமரையில அந்த சக்தி ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டாலாம். இந்த 1,00,000 கோடி இதழ் கொண்ட தாமரையில இருக்கக்கூடிய அந்த சக்தி யாரு அப்படின்னு சொல்லி தேவியிட்ட பிரார்த்தனை பண்ணினதும், அவன்தான் என்னுடைய ஹிருதயாரவிந்த வாசி, அவன்தான் உலகத்துக்கெல்லாம் ஆதார சக்தி, அவன்தான் அனைத்துக்கும் ஆதாரமானவன், பரபிரம்மம்னு சொல்லக்கூடிய மூர்த்தி அப்படின்னு சொல்லி தேவி அந்த தாமரை இதழை தூக்கி வெளியில வைக்கிறாளாம். ஜோதி சுரூபமா ஒரு காட்சி தெரிகிறதாம். இந்த ஜோதியை பார்க்கறதுக்கு எங்களுக்கு சக்தி இல்லையே, இந்த ஜோதியை நாங்க பார்க்கக்கூடிய தன்மை நீதான் எனக்கு அருளணும்னு கேட்டதும் அந்த ஜோதி சுரூபத்துல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய அந்த மகாசாஸ்தாவுடைய காட்சி அவர்களுக்கு தென்பட்டுதான். இப்ப இந்த மகாசாஸ்தான்னு சொல்லக்கூடிய இந்த சுவாமி தான் தன்னுடைய கட்டளையின்படி பிரம்மாவா இருக்கிற ஒன்னையும் விஷ்ணுவா இருக்கிற ஒன்னையும் சிவனா இருக்கிற ஒன்னையும் ஆட்சி பண்ணக்கூடியவன். இது போல ஒரு உலகத்துக்கு இல்லப்பா, பல கோடி அண்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரம்மாவையும் விஷ்ணுவையும் சிவனையும் தன்னுடைய கட்டளையின்படி இயக்கக்கூடியவன் இந்த மகாசாஸ்தா தான் அப்படின்னு சொல்லி தேவி சொல்றாளாம். அதுதான் அவருடைய உண்மையான சொரூபம். அந்த சொரூபத்துக்கு தான் பலவிதமான அவதாரங்கள் இருக்கு. அந்த அவதாரங்கள் தான் ஒரு நேரத்துல காலசாஸ்தாவாகவும், ஒரு நேரத்துல கிராத சாஸ்தாவாகவும், ஒரு நேரத்துல தர்மசாஸ்தாவாகவும் காட்சி தரதான். இதுல ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதைகள் சரியானபடிக்கு நம்ம கிட்ட வந்து சேரல. நம்ம கேட்ட கதைகள் எல்லாம் செவிவழி செய்திகளாகவும் பரம்பரை கர்ண பரம்பரை கதைகளாகவும் வந்ததுனால முழுமையாக ரெக்கார்ட் பண்ணப்படலை. பல பல புராணங்கள்லையும் பல பல கிரந்தங்கள்லையும் ஒளிஞ்சிருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம சரியானபடிக்கு கொண்டு சேர்க்கல. இதனால பல தப்பான கதைகள் சரித்திரத்துக்குள்ள நுழைஞ்சிட்டதுக்குள்ளான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு போயிடுது.
உதாரணமா இப்ப வாவர்ங்கிற ஒரு கதையை நம்ம பார்க்கிறோம். வாப்புரன்னு சொல்லக்கூடிய ஒரு பூதகணம் சாஸ்தாவுடைய பரிவாரங்கள்ல முக்கியமான ஒருத்தர். அவரை நம்ம மகிஷி சம்ஹாரத்தோட நம்ம தொடர்பு பத்தி சொல்ல முடியும். அந்த வாபுர கோஷ்டமா இருந்த இடம் தான் எருமேலி. அது இப்ப என்ன ஆயிடுத்து அப்படின்னா, வாவர்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அந்த ஐயப்பனுடைய கதைக்குள்ள வந்த மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ வரலாற்று நோக்கில் நம்ம பார்க்கும்போது தென்னிந்தியாவுக்குள்ள இந்த படையெடுப்பு வந்து அதற்குள்ள இவர்கள் வந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப பின்னோக்கி இருக்கக்கூடிய காலம். 1500 வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வரலாறு மகிஷி சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய திரேதாயுகத்து கதைக்கு நம்ம போக முடியாது. ஆக அந்த புராண கதைகள் வேற, வரலாற்று கதைகள் வேற, இதிகாச கதைகள் வேற. இதெல்லாம் நமக்கு சரியானபடிக்கு கொண்டு சேர்க்காத ஒரு காரணத்தினால பல கதைகளும் ஒன்னா தெரிஞ்சுக்கக்கூடிய, கலவையா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு போயிடுது. புராண காலத்து கதைகள் வேற, புறநானூற்று கதைகள் வேறன்னு சொல்ற மாதிரி இப்போ ஔவையாரே நம்ம அப்படித்தான் பார்க்கிறோம். புராண காலத்து ஔவையார் வேற, புறநானூற்று ஔவையார் வேற. அதே போலதான் இந்த கதையும். மகாசாஸ்தான்னு சொல்லக்கூடியது ஆதி சுரூபம். அவருக்கு பலவிதமான அவதாரங்கள். ஐயன் அப்படிங்கிறது பகவானுடைய விசேஷமான ஒரு பேரு. ஏன்னா ஐயன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கடவுள் அப்படின்னு அர்த்தம். ஐ அப்படிங்கிறது படைத்தல் தன்மையை குறிக்கக்கூடியது. சமஸ்த புவனங்களையும் படைத்து காப்பாற்றி அழிக்கக்கூடிய அந்த பகவானுக்கு ஐயன் அப்படிங்கிறது பேரு. கேரள தேசத்துல அப்பன் அப்படிங்கிற சப்தத்தை மரியாதைக்காக யூஸ் பண்றது வழக்கம். தமிழ்நாட்டுல ஆர் அப்படிங்கிற விகுதியை மரியாதைக்காக யூஸ் பண்றது வழக்கம். பிள்ளையார், சிவனுடைய மூத்த பிள்ளைக்கு பிள்ளையார் அப்படின்னு பேரு. மரியாதையை சொல்லும்போது ஒருவனுக்கு ஆறுங்கிறத சேர்த்து நம்ம சொல்லுவோம். காந்தியார் அப்படிம்போம். அந்த ஆர் அப்படிங்கிறது மரியாதையை குறிக்கிறது. அதே போல கேரளத்துல அப்பன்கிற பதத்தை யூஸ் பண்றது வழக்கம். வக்கியத்தப்பன், ஏத்துமானூர் அப்பன், குருவாயூர் அப்பன்னு சொல்ற மாதிரி. அதே போல இந்த ஐயன்கிற பதம் கேரள தேசத்துக்கு போகும்போது ஐயன் பிளஸ் அப்பன் ayyappan அப்படின்னு ஆச்சு. அதே பதம் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஐயன் பிளஸ் ஆர் ஐயனார் அப்படிங்கிற பேரோட வழக்கமாச்சு. ஆக ஐயனார் அப்படிங்கிறது ஏதோ உக்ர தேவதை அப்படின்னும் பலிகள் கொடுக்கக்கூடிய தேவதைன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. எந்த ஐயனார் கோயிலையும் சுவாமிக்கு பலி கிடையாது. சௌமியமூர்த்தியா சுவாமி அங்க சாஸ்தாவா தான் காட்சி கொடுக்குறாராம். அப்படி நமக்கு நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க அற்புதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சுவாமியா தெய்வங்கள்லாம் பூஜை பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவுடைய மகத்துவத்தை தான் நம்ம இந்த சாஸ்தா விஜயம் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா நம்மளும் விஜயம் பண்ண போறோம்.
நம்மளுடைய பாரத பூமி கர்ம பூமி, புண்ணிய பூமி, ஞான பூமி. இந்த புராண பூமியில பலவிதமான கதைகளும் பலவிதமான இதிகாசங்களும் 33 கோடி தேவதைகளோட சரித்திரங்களும் நடந்தேறின ஒரு பூமி இந்த பாரத பூமி.
இந்த கதைகளெல்லாம் கேட்கும்போது இது உண்மையாக நடந்ததா இல்லை கற்பனை சம்பவங்கள் தானா அப்படின்னு நமக்கு பல நேரங்களில் சந்தேகம் தோணும். ஆனால் பல புராணங்களையும் உப புராணங்களையும் க்ஷேத்திர புராணங்களையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த கதைகள் அத்தனையும் உண்மையாக நடந்த சம்பவங்கள் தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆதாரங்களும் அந்த கதைகளோட தொடர்புடைய திருத்தலங்களும் அந்த கதைகளுக்கு தொடர்புடைய சம்பவங்களும் இருக்கக்கூடிய கோவில்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது பஸ்மாசுர மோகினி, தாருகாவன மோகினி, அமிர்தமதன மோகினி அப்படின்னு மகாவிஷ்ணு எத்தனையோ மோகினி அவதாரங்கள் எடுத்தாலும் இந்த ஹரிஹரபுத்திர சுவாமியுடைய ஜனனமானது தாருகாவனத்து மோகினியை அப்படிங்கிற அவதாரத்தில் உண்டானதா பத்மபுராணம், சுத்த புராணம்னு சொல்லக்கூடிய பல அபூர்வ கிரந்தங்களில் நமக்கு காண கிடைக்கிறது. அப்படி சாஸ்தாவுடைய சரித்திரத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது பகவானுடைய அவதார உத்பவம் அப்படிங்கிறது சுத்தபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்தில் நடந்ததா நமக்கு தெரிய வந்தது. அந்த சுத்தபுரி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய தென் தமிழ்நாட்டில், பாரத பூமியில் தட்சிண பாகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மயிலாடுதுறைன்னு சொல்லக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற வழுவூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு தான் ஆதி நாளில் சுத்தபுரி அப்படின்னு பேர். உலகமே அழிந்தாலும் அழியாமல் வழுவி இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு பேர். இந்த ஊரில் ஒரு காலத்தில் 48,000 ரிஷிகள் கூடியிருந்து பரமேஸ்வரனை நோக்கி தவம் பண்ணிட்டு இருந்தாளாம். நல்ல எண்ணத்தோட பகவானை ஆராதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தவம் பண்ண தொடங்கினாலும் நாளடைவில் நம்முடைய கர்மபலனே உசத்தியானது, கர்மபலனே அதுக்குள்ள பயனை தரும், அதுக்கு கடவுள்னு ஒரு சக்தி அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் அவர்களுடைய மனசுக்குள்ள தோணி போயிருந்தான். அந்த மாயையுடைய விசேஷத்தினால அவர்களுக்கு ஆணவம் மேலிட்டு போச்சான். இந்த ஆணவத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக பரமேஸ்வரன் பிக்ஷாடனராகவும் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து ரெண்டு பேருமா அந்த சுதபுரின்னு சொல்லக்கூடிய பூமிக்கு வராராம். மகாவிஷ்ணு அந்த மோகினி அவதாரம் எடுக்கிறதுக்கு பார்வதியோட அனுகிரகம் வேணும்னு தீர்மானம் பண்ணாராம். ஏன்னா அவளுக்கு அம்பாளுக்கு திரிபுர சுந்தரி அப்படின்னு பேரு. என்னதான் இருந்தாலும் மகாவிஷ்ணு ஒரு ஆண் இல்லையா, அவருக்கு உலகத்திலேயே அழகான ஒரு பெண்ணான சுரூபம் வேணும் அப்படின்னா அம்பிகையோட அனுகிரகம் வேணும்னு நினைச்சதுனால அம்பிகையோட திருவருளோட மகாவிஷ்ணு அந்த மோகினி அவதாரத்தை எடுக்கிறாளாம். அம்பிகையும் பரம சந்தோஷமா தன்னுடைய சகோதரன் எடுத்திருக்கக்கூடிய அந்த பெண் வடிவத்துக்கு அலங்காரம் பண்ணி பூஜையும் பண்ணி வழி அனுப்பி வச்சாளாம். இப்படி மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் அந்த ஊருக்கு வந்து சேர்ந்ததும் உலகத்துக்கெல்லாம் நன்மையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக மோகினி வடிவத்தில் இருக்கிற மகாவிஷ்ணுவுக்கு பரமேஸ்வரன் பேர்ல காதல் உண்டாச்சாம். ரெண்டு சக்தியும் ஒன்று கூடினதும் அகில உலகத்துக்கெல்லாம் ஆதி பரபிரம்மமா இருக்கக்கூடிய சாஸ்தா ஹரிஹர புத்திரனா ஹரியுடைய சக்தியும் ஹரனுடைய சக்தியும் கூடின நேரத்துல அப்பத்தான் உத்பவமானது போல கண்ணுக்கெல்லாம் தெரியும்படியா ஒரு குழந்தையா அங்க அவதாரம் பண்றாராம். அதுதான் சாஸ்தாவுடைய அவதார விசேஷம். கண்ணுக்கும் வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாமல் இருக்கிற மூர்த்தி இந்த ரெண்டு பேரோட சக்தியும் ஒண்ணு கூடுற சமயத்துல நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியும்படியா அவதாரம் பண்ணினது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினாராம்.
இந்த வண்ணம் இருக்க முராரியும் அந்தி வண்ணத்து அமரலும் கூடி முந்து கூடி முயங்கிய எல்லையில் வந்தனன் எமை வாழ்விக்கும் ஐயனே அப்படிங்கிறது புராணம். இந்த வண்ணம் இருக்க முராரியா இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் அந்தி வண்ணத்து அமலனா இருக்கிற பரமேஸ்வரனும் கூடின போது அவர்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தையா சாட்சாத் அந்த பராசக்தியுடைய சக்தியும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த தன்மையில ரத்னத்ரயமா இருக்கிற பரமேஸ்வரன், மகாவிஷ்ணு, பார்வதி மூணு பேரோட சக்தியும் ஒன்னா இருக்கக்கூடிய பரபிரம்மமூர்த்தியான சாஸ்தா அங்க குழந்தையா அவதாரம் பண்றாராம். குழந்தையா இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு தேவோத்தமன், மகாசாஸ்தா, ஆரியதாதன், பூதநாதன் இப்படி விசேஷமான பெயர்களை சூட்டி பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் கொண்டாடி அகில உலகத்துக்கும் அதிபதியா தர்மத்தை காப்பாற்றக்கூடிய தர்மஸ்ய சாசனம் கரோதி இது தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்லும்படி உலகத்துக்கெல்லாம் தன்னுடைய கட்டளையின்படி தர்மத்தை நிலைநிறுத்தும் கடவுளா நீ இருந்து ஆட்சி பண்ணின்று அப்படிங்கிற வரத்தை கொடுத்து பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் பார்வதியும் மூணு பேரும் அந்த குழந்தைக்கு அனுகிரகம் பண்றாளாம். அப்படி மகாசாஸ்தா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா அவதாரம் பண்ணின அந்த திருத்தலம் வழுவூர்னு சொல்லக்கூடிய சுத்தபுரி. இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.